அண்மை செய்தி, சாலைகளில் தடுப்பு ஏற்படுத்தி விவசாயிகளின் போராட்டத்தை தடுப்பதை எதிர்த்து வழக்கு தொடரப்பட்டுள்ளது. ஒன்றிய அரசுக்கு எதிராக பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றத்தில் நோட்டீஸ் அளிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால் முருகன், கூடுதல் விவரம் என்ன?
அதாவது விவசாய போராட்டத்தை நடக்கும் ஒன்றிய அரசுக்கும் ஹரியானா மாநில அரசுக்கும் எதிராக தொடரப்பட்ட வழக்கில் தற்போது ஹரியானா பஞ்சாப் உயர்நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதாவது டெல்லிக்கு போராட்டம் நடத்த செல்வதற்கு அனுமதி அளிக்காமல் பல்வேறு தடைகளை ஹரியானா மாநில அரசும் மேற்கொண்டிருப்பதாக தொடரப்பட்ட வழக்கில் தான் தற்போது நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. விவசாயிகள் தரப்பில் தொடரப்பட்ட வழக்கில் பல்வேறு இடங்களில் சாலைகளில் தடுப்புகளை இரும்பு தடுப்புகளையும் இரும்பு வேலிகளையும் காங்கிரீட் தடுப்புகளையும் அமைத்து டெல்லிக்கு தங்களை செல்ல விடாமல் ஹரியானா மாநில அரசு தடுத்து வருகிறது. அதே போன்று ஏழு மாவட்டங்களில் இணையதள சேவையை முடக்கி இருக்கிறார்கள். ஜனநாயக நாட்டில் தங்களுக்கு போராடுவதற்கு அனைத்து உரிமையும் இருக்கிறது. அடிப்படை உரிமையை பறிக்கும் வகையில் தற்போது ஹரியானா அரசும் ஒன்றிய அரசும் செயல்படுவதாக ஹரியானா பஞ்சாப் உயர்நீதிமன்றத்தில் தற்போது விவசாயிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் வாதங்களை முன்வைத்தார்கள். பஞ்சாப் மாநில அரசு சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் தாங்கள் வந்து அதாவது பஞ்சாப் அரசு போராட்டத்திற்கு செல்வதற்கு எந்த தடையும் விதிக்கவில்லை என்று கூறியது. இதனைத் தொடர்ந்து ஒன்றிய அரசு சார்பாக ஆஜரான வழக்கறிஞர்கள் பேச்சுவார்த்தை தற்போது நடைபெற்று வருவதாக தெரிவித்தனர். ஹரியானா அரசு சார்பான வழக்கறிஞர்கள் போராட்டத்திற்கு அனுமதி அளித்தால் பல்வேறு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்கிற காரணத்தை முன்வைத்தது. அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் இந்த விவசாயிகள் ஹரியானா மாநிலம் வழியாக டெல்லி செல்வதற்கு என்ன தடை இருக்கிறது, அவர்கள் டெல்லிக்கு தானே போராட்டம் நடத்த செல்கிறார்கள், ஏன் நீங்கள் தடுக்கிறீர்கள் என்று ஹரியானா அரசு வழக்கறிஞரை நோக்கி கேள்வி எழுப்பினார்கள். இதன் பிறகு தற்போது உச்சநீதிமன்றமானது அனைத்து தரப்புக்கும் நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதாவது ஹரியானா அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் தற்போது நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று என்சிடி என்று சொல்லப்படக்கூடிய டெல்லி தலைநகர் பகுதி நிர்வாகத்திற்கும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே வந்து பேச்சுவார்த்தை மூலம் அனைத்து தரப்பினரும் இதற்கு தீர்வு காண வேண்டும் என்ற கருத்தையும் உச்சநீதிமன்றம் தெரிவித்து தற்போது நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார்கள். வழக்கு பதினைந்தாம் தேதிக்கு, அதாவது நாளை மறுநாளைக்கு மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது.
அண்மை செய்தி தொடர்பாக கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நன்றி பால்முருகன்.